அறிவியலின் நிறம் சிவப்பு. வழக்கம் போல் ஒரு சொல்வீச்சோடு நாம் தொடங்குவோம். இன்றைய நம் சொல்வீச்சின் அற்புத நாயகர் எட்வர்ட் எரிக்சன். இவரை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எத்திக்கல் கல்ச்சுரல் தியரி என்கின்ற கோட்பாட்டின் மூலம் உலகெங்கும் அறியப்பட்டவர். ஹியூமனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்கிற ஒன்றை உலக அமைதிக்காகவும் மத சார்பற்ற அறிவியல் இருக்க வேண்டும், மத கோட்பாடுகளுக்கும் அறிவியலுக்கும் தொடர்புபடுத்தக்கூடாது என்கின்ற ஒரு மேனிஃபெஸ்டோ வெளியிடப்பட்ட பொழுது அதை உருவாக்கிய மாமனிதர்களில் ஒருவர். அவர் சொல்லுகின்றார், socialism values equality more than liberty என்று சொல்லுகின்றார். அனைவரும் விடுதலையை பற்றி பேசுகின்றீர்கள். லிபர்ட்டி என்று அழைக்கப்படும் தனிமனித விடுதலையை விட சோசியலிசம் மனிதர்களுக்கிடையிலான சமத்துவத்தை அதிகம் பேசுகிறது என்பது இந்த வாக்கியத்தின் அர்த்தம். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்குள் நுழைவோம். இன்று நாம் அறிமுகம் செய்ய இருக்கும் சோவியத் புத்தகம் மிக மிக சிறப்பான புத்தகம். ஜூனியர் பிசிக்ஸ் என்பது இந்த புத்தகத்தின் தலைப்பு. ஏ வி பெராஸ்கின் மற்றும் ரொடினா என்கிற பெண் அறிஞர் இருவரும் இணைந்து எழுதிய புத்தகம் ஜூனியர் பிசிக்ஸ். மீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்ற இந்த புத்தகம் நானூற்றி பதினேழு பக்கங்கள் கொண்ட ஒரு தலை சிறந்த புத்தகம். ஜூனியர் பிசிக்ஸ் என்று கல்லூரி மாணவர்களுக்கு இயற்பியலை எளிய முறையில் சொல்லிக் கொடுக்கும் இந்த புத்தகத்தில் இருந்துதான் நான் மூன்று ரகசியங்களை கற்றுக்கொண்டேன். ஒன்று, ஒரு அணு உலை எப்படி வேலை செய்கிறது, அணு உலையின் அடிப்படைக்குள் இருக்கக்கூடிய சிக்கலான விஷயங்கள் என்ன, நீர்வீழ்ச்சியிலிருந்து வெளிவரக்கூடிய மின்சாரத்திற்கும் ஒரு அணு உலையிலிருந்து வெளிவரக்கூடிய மின்சாரத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதை மிக சிக்கலின்றி ஆழமாக அதே சமயத்தில் எளிமையாக விளக்குகின்ற ஒரு புத்தகமாக நாம் இந்த நூலை பார்க்கலாம். வானியல் துறையில் நாம் ராக்கெட்டுகளை அனுப்புவதற்கு எதற்காக இன்றைக்கும் சாதாரண எரிபொருளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஒரு காலகட்டத்தில் இவர்கள் ராக்கெட் அனுப்புவதற்கு நியூக்ளியர் சக்தியை பயன்படுத்த தொடங்குவார்கள். அணுசக்தியை பயன்படுத்தும் ராக்கெட்டுகள் வெகு விரைவில் வர இருக்கின்றன என்பதை முன் அறிவிக்கிறது இந்த புத்தகம். இதுவரையில் வரவில்லை, ஒருவேளை இனி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த சிறப்பான ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற மீர் பதிப்பகம் இதை எட்டு மொழிகளில் வெளியிட்டிருக்கிறது என்று அதனுடைய முன்னுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோழர்களே, இன்றைய அற்புதமான கண்டுபிடிப்பு என்ன? Artificial heart valve.
இப்போது மிக சகஜமாக நாம் இருதய அறுவை சிகிச்சைகள் செய்து கொள்கிறோம். ஸ்டட் என்கிற ஒன்றை வைக்கிறார்கள், வால்வுகளை மாற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட முதல் இருதய வால்வு மாற்று அறுவை சிகிச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலேயே நிக்கோலாய் அசோமாவ் என்கிற சோவியத் மருத்துவரால் நிகழ்த்தப்பட்டது. அவர்தான் செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட இருதய வால்வு ஒன்றை கண்டுபிடித்தவர். இன்றைக்கு உலகமெங்கும் அது பயன்படுத்தப்படுகிறது. கோடிக்கணக்கானவர்களை மரணத்தில் இருந்து அது காப்பாற்றுகிறது. ஆனால் அது சோவியத்திலிடமிருந்து வந்தது. இப்போது நாம் இன்றைய அறிவியல் அறிஞரை சந்திப்போம். இன்றைய அறிவியல் அறிஞர் சப்ட்ராக்ட் நிக்கானரோவ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஐடி செக்டார் என்று நாம் இப்போது அழைக்கும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அறிஞர். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கும் சோவியத்துகளுக்குமா தொடர்பு இருக்க முடியும்? அது எப்போதோ விழுந்து விட்டதே என்று கருதுகிறீர்களா? நிக்கனோவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே பிறந்தார். இவர் மூன்று அற்புத விஷயங்களை சோவியத்துகளுக்கு கொடுத்தார். இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் என்று இப்போது நம் குழந்தைகள் படிக்கின்ற டேட்டா சயின்ஸ் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பாடங்களில் இடம்பெறுகின்ற சிஸ்டம்ஸ் தியரி என்பது மதிப்பிற்குரிய நிக்கானோரோவ் கொடுத்த அந்த கோட்பாடுதான். சிஸ்டம் அனாலிசிஸ் என்கிற வார்த்தையையும் அவர்தான் கணினி இயலுக்குள் நுழைத்தார். அவர் மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் பிசிக்ஸ் என்கிற இயற்பியல் துறையினுடைய ஒரு பேராசிரியராக இருந்தவர். அவர் லோமன்சோவ் என்கின்ற அறிஞரோடு இணைந்து மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில்தான் முதன் முதலில் ஒரு கணினியை பயன்படுத்தி மற்றைய அனைத்து துறைகளையும் இணைக்கின்ற இணையத்தை தொடங்கினார். அது மட்டுமல்ல, சோவியத்துகளுக்கு மிக அற்புதமான இரண்டு விஷயங்களை கொடுத்தவர் அவர். ஒன்று, உலகெங்கிலும் இன்று பயன்படுத்தப்படுகின்ற ஏவுகணைகள். சோவியத்துகள் உருவாக்கிய எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மிர்கட் என்கிற ஏவுகணை, எஸ் செவன்டி ஃபைவ் டிவினா என்கிற ஏவுகணை, இந்த இரண்டையும் கொடுத்து அதனை அற்புதமாக மூன்று முறை சோதித்து காட்டி சோவியத்துகளின் பக்கம் நின்றவர் மதிப்பிற்குரிய நிக்கனரோவ் அவர்கள். நிக்கனரோவ் என்கிற பெயரில்தான் இப்போது உலகில் எந்த இடத்திலிருந்து நீங்கள் ஏவுகணை வீசினாலும் ஏவுகணைகளுக்கான கணினி வரையறை அழைக்கப்படுகிறது. அந்த நிக்கனரோவ் அவர்களை நினைவு கொள்வோம். அறிவியலின் மகத்தான சிவப்பு சாதனைகளை போற்றுவோம். இப்போது நாம் இந்திய சோவியத் உறவு பற்றிய பகுதிக்கு வருகின்றோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்ரோ மற்றும் சோவியத் ஸ்பேஸ் ஏஜென்சி இரண்டும் இணைந்து இன்னொரு முக்கியமான மைல்கல்லை எட்டியது. அதுதான் எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட். பூமியை மேலே இருந்து கொண்டு தீவிரமாக கண்காணிக்கின்ற செயற்கைக்கோள்கள். இந்த செயற்கைக்கோள்கள் புவியினுடைய அடிப்படைகளை கண்காணிக்கும் முக்கிய வித்தையை செய்கின்றன. இவை பூமியை சுற்றி வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கு மேலே அவை இருக்கும் பொழுது அந்த தேசத்தின் மீது முழுமையான தன்னுடைய பார்வையை செலுத்தி புகைப்படங்களை வழங்க வேண்டும். இதற்காக ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பாஸ்கரா ஒன்று என்கிற செயற்கைக்கோளை யுஎஸ்எஸ்ஆர் என்கிற அந்த சோவியத்துகளின் உதவியோடு நாம் விண்ணிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் செலுத்தினோம். நோக்கம் என்ன? விவசாயம், நம்முடைய வனம், முழுக்க முழுக்க இந்திய காடுகள் மற்றும் ஜியாலஜி, புவியியல் இவற்றை கூர்மையாக ஆய்வு செய்து நமக்கு புள்ளி விவரங்களை அனுப்பி அது முதல் நாம் மிக தெளிவாக நம்முடைய நாட்டில் நம்முடைய மண்ணில் எங்கெல்லாம் என்னென்ன செல்வங்கள் இருக்கின்றன, ஒரு விவசாய பகுதியில் ஒட்டுமொத்த பகுதியில் இந்த ஆண்டு அறுவடை எப்படி இருக்கும் என்று பார்ப்பதை அறிவியல் ரீதியில் ஒரு பிரம்மாண்டமான புள்ளி விவரமாக வெளியிட முடிந்த ஒரு நாடாக நாம் முன்னேறினோம் என்றால் அதற்கு சோவியத்துகளின் பாஸ்கரா உதவி மிக மிக முக்கியம் தோழர்களே.